வடிவா சுத்தி பாருங்க,
இது ரொம்ப வடிவான ஒரு பீச். நாங்க நிக்கிறது தண்ணிக்குள்ளதான்.
இங்க பாருங்களே, இங்க பாருங்க, நான் நிக்கிறது இங்க இங்க ஆளை பாருங்க, இங்க நீந்துங்க இந்த தண்ணிக்குள்ள நிரஞ்சனி இருக்கா நீந்து.
ரொம்ப சூப்பரா இருக்குது. இப்படி என்ன காட்டுங்க, நீந்தவா?
என்னுடைய அம்மாண்ட ஆரம்ப கால வார்த்தையை கேட்டு நான் இழந்திருந்தா விட்டிருந்தா எனக்கு இப்படியான ஒரு மனைவி எனக்கு கிடைச்சிருக்குமோ? யோசிச்சு பாருங்க. இல்ல என்ன அது கனவுல முடியாது என்ன, அம்மாவுக்கு இப்படியான ஒரு மருமகள் கிடைச்சிருக்க முடியாது என்ன. அப்ப அப்ப நான் அப்பயே சொன்னேன், நிதானமா உண்மையான ஒரு பிள்ளைய விரும்பி இருக்கிறேன், அந்த பிள்ளைக்கு அம்மா அப்பா இல்ல. நான் அப்படி அந்த பிள்ளைய நான் ஏமாத்தினா அது எங்களோட குடும்பத்துக்கு செய்யற பெரிய ஒரு துரோகம், எங்களோட சாபம், எங்களோட பிள்ளைகளுக்கு சந்ததிகளுக்கு எல்லாருக்கும் சாபம். இப்படியான ஒரு மனைவி எனக்கு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த இயற்கைக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. தாலிய கட்டையில எழுத்தே எழுதையில அப்படி இருக்கும்போது என்னுடைய குடும்பத்தை தன்னுடைய குடும்பம் மாதிரி ரெண்டு வருஷமாக அதை கவனிச்சு கொண்டது, சாப்பாட்டுல இருந்து உடுப்புல இருந்து எல்லா விஷயத்திலையும் கவனிச்சு கொண்டது இந்த பிள்ளை தான். ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
எல்லாரும் சுகமா இருக்கிறீங்கன்னு நம்புறேன். அதே போல நாங்களும் ரொம்ப சுகமா இருக்கிறோம். என்ன ரொம்ப சூப்பரா இருக்கிறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம் உங்களோட ஆசீர்வாதங்களோட.
ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கிறோம்.
இப்ப எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, நீங்க பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் நாங்க எங்க நிக்கிறோம்டா, யாழ்ப்பாணத்துல தொண்டைமானாறு என்ற இடத்துல அந்த கடலுக்குள்ள நிக்கிறோம். நாங்கள் கடலுக்குள்ள சுழியோட போறோம் இப்ப. சரியோ, மீன் பிடிக்க போறோம் இப்ப.
மீன் பிடிக்க தெரியுமா?
இப்ப சுறா வேணுமோ, கழுத்தி வேணுமோ, விரால் வேணுமோ, நெத்தலி வேணுமோ, ஆஹ் கெண்டை வேணுமோ, எல்லா மீனும் பிடிக்க போறோம் இப்ப. இப்ப உண்மையிலேயே சொல்றேன், ஆஹ் இப்ப என்னத்துக்கு இந்த இடத்துக்கு வந்தாங்கன்னா, இவாண்ட இடம், இவா பிறந்த இடம், இவாண்ட அம்மா அம்மாண்ட இடம், இவாண்ட அப்பாண்ட இடத்துக்கு போவோம் நாங்கள். இவாண்ட அம்மாண்ட இடத்துக்கு இப்ப வந்திருக்கிறோம். இவாண்ட இடத்துக்கு ஆஹ் இந்த இடத்துல இருந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு கதையை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்படுறோம். என்ன அந்த க இந்த கதை வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறோம்.
நிச்சயமா.
நாங்கள் நம்புறோம். ஆஹ் அதான் எல்லாருமே எல்லாருக்கும் நான் சொல்லியிருந்தேன். நான் ஏற்கனவே என்னுடைய அந்த திருமண அந்த காணொலி இருக்குல்ல, அந்த காணொலி டைம் நான் அப்போ சொல்லியிருந்தேன், நான் எங்களுடைய இந்த இந்த திருமணம், அதாவது பத்து வருடம் நாங்கள் காத்திருந்து என்ன எங்களுடைய இந்த திருமணத்தை நாங்கள் செஞ்சிருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம். இப்படியான ஒரு மனைவி எனக்கு கிடைக்க கொடுத்து வச்சிருக்கிறேன் நான். அப்ப இதுக்கு வந்து இந்த பத்து வருஷமும் எங்களுடைய காதல் எப்படி ஆரம்பிச்சது, இந்த காதலுக்குள்ள எங்களுக்கு எவ்வளவு கசப்புகள், எவ்வளவு போராட்டங்கள், சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நெருக்கடிகள் எல்லாம் வந்தது. ஆஹ் அப்ப அதுகளை குறித்து இந்த காணொலியில நாங்கள் உங்களோட கதைக்க போறேன். ஓகே, வீடியோ பாருங்க. வீடியோக்கு போறதுக்கு முன்னம் மறக்காமல் வீடியோவை நீங்க முதல் தடவையா யாராவது பார்த்து கொண்டிருந்தா வீடியோ என்ன செய்யணும், மறக்காமல்
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஓகே ஓகே உங்களோட கருத்துக்களை நாங்கள் ஆவலோட நாங்கள் எப்பவுமே வாசிச்சு கொண்டிருக்கிறோம். ஆஹ் அதுதான் எங்களுக்கு எப்பவுமே நல்ல ஒரு மோட்டிவேஷனா இருக்கு. மீண்டும் மீண்டும் வீடியோக்குள்ள நல்லா போடுறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பூஸ்டா இருக்கு என்ன. ஓகே, அப்ப பாத்தீங்கன்னா உண்மையிலே சொல்றேன், ஆஹ் நிரஞ்சினி நான் துஷாந்த் என்ன உங்களுக்கு தெரிஞ்சிருக்கேன்.
இவா வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நான் மீட் பண்ணேன். அது எப்படி மீட் பண்ணான்னு சொன்னா, இவாக்கு என்ன தெரியாது அது வரைக்கும். நான் எதிர்ச்சியாக நான் வந்து டியூஷனுக்கு போயிட்டு இருந்தேன் ஏஎல் எக்ஸாம் அந்த டைமுக்கு, அதாவது ஏஎல் எக்ஸாமுக்கு ஒரு அஞ்சாறு மாசத்துக்கு முன்பு முதல்.
அஞ்சு மாசத்துக்கு முன்பு.
அப்ப போயிட்டு இருக்கும்போது எதிர்ச்சியாக இவாவை நான் பஸ்ல கண்டுட்டேன். நான் இவா வந்து வேற டியூஷனுக்கு போறவா, நான் வேற டியூஷன். அப்ப அந்த ஒரு இந்த படம் ஒன்று இருக்குல்ல, ஆஹ் சிம்புன்ற ஒரு படம் உண்டு. அந்த படத்துல வந்து ஜிவி கணேஷ் வந்து சிம்புன்ற தொல்லை தாங்காம சொல்லுவார், உலகத்துல எத்தனையோ பொண்ணுங்க இருந்து நீ ஏண்டா எஸ் எல்லாம் பண்ண அப்படின்ற மாதிரி எவ்வளவோ பொண்ணுங்க பஸ்ஸுக்கு இருந்தும் நான் எப்படி நிரஞ்சனிய லவ் பண்ணணும்டா உண்மையா சொல்றேன், சத்தியமா எனக்கு தெரியல. அது இன்னாருக்கு இன்னாரென்று எழுதி வச்சிருக்கிறது உண்மையா பொய்யா எனக்கு தெரியல. என்னுடைய விஷயத்துல நான் அதை ஃபீல் பண்றேன். ஏன்டா நிரஞ்சனி எனக்காக எழுத எழுத வைக்கப்பட்ட ஒரு பொக்கிஷம் இல்ல. என்ன சொல்லுங்க, இப்ப எவ்வளவோ என்னன்னு சொல்றது, அப்படித்தான் நான் ஃபீல் பண்றேன். எவ்வளவோ தடைகள் எவ்வளவோ போராட்டங்கள் மத்தியிலும் எவ்வளவு வந்தாலும் இன்றைக்கு ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் நான் உங்களை வந்து கரம் பிடிச்சிருக்கிறேன்டா, ஊர் உலகம் அறிய ஆஹ் கரம் பிடிச்சிருக்கிறேன்டா, அது ஏதோ சம்திங். ஓகே, இப்போ இதை குறித்து தான் கதைக்க போறேன் என்ன. அப்ப நிரஞ்சனியை நான் பஸ்ஸுக்கு பார்த்துட்டு அப்பவே நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், இவாதான் என்னுடைய மனைவி என்று. அப்ப இது எப்படி நான் இவாட்ட நான் சொல்றது, எனக்கு அதோ ஒதுவும் ஒன்றுமே எனக்கு தெரியல எனக்கு. அப்ப நாங்கள் இப்ப இந்த இடங்களை காட்டி காட்டி உங்களுக்கு நான் இந்த கதையில சொன்னதான் சுவாரஸ்யமா இருக்குமே. ஒரே இடத்துல நின்று நாங்கள் ஆஹ் அப்ப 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 நிரஞ்சனியை நான் வந்து இப்ப பஸ்ஸுக்கு கண்டுட்டு அப்ப எப்படி சொல்றேன்னு தெரியல.
ம்
அப்ப நான் சரி இவாவோட நான் கதைக்கணும்டா முதல்ல என்ன செய்யணும், இவா படிக்கிற அந்த டியூஷனுக்கு நான் போய் சேரணும். அப்ப அங்க என்னுடைய ஃப்ரெண்டோட ஆள் அங்க படிச்சுட்டு இருந்தேன். அப்ப சரி அப்ப அவன் உதவியே கேட்டேன், டே இப்படி நான் வரப்போறேன் டியூஷனுக்கு, என்ன மாதிரி சேரலாமா அப்படி இப்படின்னு. ஏன்டா பக்கத்துல பக்கத்துல டியூஷன், இப்ப இந்த டியூஷன்ல படிச்சு கொண்டு மற்ற டியூஷனுக்கு போனா வார்த்தை மாத்தி கேம கேட்பினா தெரியும் தானே உங்களுக்கு. அப்ப நான் சரியாண்டுட்டு ஆஹ் போயிட்டு கேட்டேன், இப்படி போனா சரி ஓகே வாண்டு.
ம்
அப்ப தமிழ் பாடத்துக்கு அங்க போனேன். இப்ப இவாவும் தமிழ் தான் எடுக்கிறவாண்டு நான் அறிஞ்சிட்டேன் நான் கிடையாது. அப்ப பாத்தீங்கன்னா என்ன நடந்தேன்டா, அங்க போயிட்டேன் சேர்ந்துட்டேன். ஒரு கொஞ்ச காலம் போன அப்புறம் என்னுடைய நண்பனை நான் தூதுக்கு அனுப்பிட்டேன். என்ன அனுப்பிட்டு தூதுப்புறா போய் இவாவோட போய் கதைச்சது.
தூதுப்புறா
அப்ப அதை இவா சொல்லுவேன், என்ன நடந்துன்னு சொல்லுங்க ஒருக்கா பாப்போம்.
தூதுப்புறா வந்து அப்படி துஷாந்த் வந்து உங்களை விரும்புறாருன்னு சொன்ன உடனே எனக்கு ஆறு துஷாந்த் ஆறு எனக்கு தெரியல, என்னன்னு சொன்னா எனக்கு உண்மையிலேயே யாருன்னு தெரியல. அப்ப அவர்கிட்ட அடையாளங்களை சொன்ன அப்புறம்தான் எனக்கு சரியான அழுக வந்துட்டுது. ஏன்னு சொன்னா
இல்ல என்ன சொல்லுங்க அப்பா, இப்ப இவாக்கு என்ன தெரியும், அவன் வந்து இப்ப துஷாந்த் உங்களை விரும்புறான்னு சொல்லிக்க இவாக்கு என்ன தெரியல யார் அவருன்னு. அதோட வா வந்து ஹாஸ்டல்ல இருந்தா வார வாங்க. அப்ப இவளுக்கு அந்த காதல் அப்படின்றது வந்து இவாக்கு அந்த டைம் புதுசு. நான் தான் ஃபர்ஸ்ட் டைமா வா வந்து நான் விரும்ப கேட்டிருக்கிறேன். அப்ப அதோட இவாக்கு அந்த ஒரு அனுபவம் வந்து புதுசு. மற்றது வந்து இப்ப இப்ப இது வந்து வேற தன் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்களுக்கு இல்லாட்டிக்கு ஹாஸ்டல் இருக்கிற சிஸ்டம் இருக்கு தெரிஞ்சா இவாக்கு பெரிய நோண்டியா போடும். என்னடா இவா வந்து அதோட இவா வந்து அந்த டைம் நீங்க வந்து கொன்வென்ட் ஸ்கூல்ல ஹெட் ப்ரிஃபெக்ட் என்ன, அச்சுவேல இருக்கிற கொன்வென்ட் ஸ்கூல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
அதான் நூறு வீத உண்மை. ம்
அது ஒரு ஃபேமஸான பெரிய பிரபலியமான பெண்கள் பாடசாலை, பெண்கள் உயர்தர பாடசாலை.
பெண்கள் பாடசாலை.
அப்ப அந்த பாடசாலை இவ வந்து மாணவ தலைவியா இருந்தவா, ஹெட் ப்ரிஃபெக்ட்னு சொல்றது. அப்ப இது நாலு பேருக்கு தெரிஞ்சா நோண்டி தானே. அப்ப அதுல இவ வந்து அழுது இது பண்ண உடனே எனக்கு அவன் வந்து சொன்னான் வெளியில. அப்புறம் வெளியில நிக்கிறேன் பார்த்து கொண்டு நல்ல பதில் வரப்போது உண்டு. எனக்கு ஒரு பக்கம் புழுவு. ஏன்னா அந்த டைம் நான் வந்து வெயிட் லிஃப்டிங் எல்லாம் செய்து நான் கொஞ்சம் ஃபேமஸ் நேஷனல் லெவலுக்கு எல்லாம் போய் நான் ஒரு சாம்பியன் உண்டு. எனக்கு எனக்கு என்ன சொல்றேன், நான் தான் பெரிய ஹீரோ. அப்ப ஓகே நான் விருப்பம் கேட்டா எல்லாரும் போக சொல்லிட்டேன் ஒரு எண்ணம். உண்மையா அதான் எங்கிட்ட அந்த முட்டாள் தானே என்ன. அப்ப இவன் வந்து சொன்னான். அப்ப அவன் இவன் அழுத உடனே அவனுக்கு ஒரு மாதிரி போட்டு எனக்கு சொன்னான், நடைய காட்டி இது கஷ்டம் இது. எனக்கு அவன் அப்படி சொன்ன உடனே எனக்கு என்ன செய்யறேன்னு தெரியாம போயிட்டு ரஞ்சினி. அப்ப சரி ஓகே வந்துட்டு சைக்கிளான்னு போறோம் என்ன, நான் பின்னுக்கு இருக்கிறேன், நான் ஓடிக்கொண்டு போறான். கவலை ஒரு பக்கம், என்னடா செய்யறேன் அங்கால நான் நினைக்கிறேன் கச்சான் கடை இருந்தது போல ஞாபகம் இல்லை எனக்கு வடிவா. கச்சான் அவன் வாங்கி சாப்பிடுவேன், ஞாபகம் இல்லை. அப்படிதான் ஏதோ ஒன்று சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டு போறோம். போய் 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 என்னடா வாழ்க்கை ஓகே அப்படி இப்படின்ட்டு. அப்ப சரியானது அப்படியே போகுது. நானும் அதுக்கப்புறம் என்னன்னா இவாண்ட டியூஷனுக்கு போகாமலே விட்டுட்டேன் நான். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு நோண்டியா போயிட்டு அந்த என்னன்னு சொல்றேன், நீங்கள்
ரிஜெக்ட் பண்ணதை ஏற்றுக்கொள்ள முடியல.
யா ரிஜெக்ட் பண்ண ஏற்றுக்கொள்ள முடியல. அதோட உங்களோட முகத்துக்கு முன்னால நான் என்னை எப்படி முழிக்கிறது, இப்ப முழிச்சா எனக்கு வெக்கம் மாதிரி. இப்ப நான் விருப்பம் கேட்டுட்டேனല്ലോ, கேட்டு உங்களை விளங்கிட்டല്ലോ, நீங்க ரிஜெக்ட் சொல்லிட்டீங்க. அப்ப எனக்கு அது நோண்டி மாதிரி ஒரு வெக்கம் மாதிரி. இப்ப நான் இப்ப நீங்க ஒரு நாலு பொட்டைகளுக்கு சொல்லியிருப்பீங்க, அந்த பொட்டையில் என்ன சில பாக்குங்க, அந்த பொட்டையில் நாலு பிள்ளைகள் சொல்லியிருக்கீங்க. அதுக்கப்புறம் நான் என்னண்டா கொஸ்டல் பிள்ளைகள் அந்த பஸ்ஸுக்கு நின்றாலே நான் வந்து ஏறவே மாட்டேன் அந்த பஸ்ல. ஏன்னாண்டா எனக்கு ஒரு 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 மாதிரி. அப்ப அப்படியே போய் கொண்டிருந்தது. அப்படியே சரியாண்டுட்டு நானும் அப்படியே போகாம விட்டுட்டேன். அப்ப இவ வந்து என்ன செய்யிருக்காண்டா கொஞ்ச நாள் கழிய விட்டு அப்ப அந்த தூதுக்கு அனுப்பினேன் நான், தூது தூதுப்புறா.
சூப்பரா.
அப்ப அந்த தூதுப்புறாட்டு வாவை கேட்டிருக்கிறேன், இந்த அந்த பொடியன் காணையில என்னத்துக்கு அந்த பொடியன் இப்ப வராம விட்டுட்டேன். அப்ப அவன் சொல்லியிருக்கிறான், இல்லை நீங்க வேணாம்னு சொல்லிட்டீங்க. அதுக்கு அவனுக்கு ஒரு மாதிரியா போயிட்டேன். அப்ப சொல்லியிருக்க அப்படி இல்லை, நீங்க வந்து படிக்க சொல்லுங்க, படிப்பு முக்கியம் இல்ல, நீ படிக்க சொல்லுங்க. அப்ப அவன் எனக்கெல்லாம் வந்து சொல்லும் போது எனக்கெல்லாம் அப்ப அந்த டைம் பெரிய ஒரு புழுவமா இருக்கோடா, ஓகே ஓகே வேற சொல்றா என்ன, எனக்கு இது விருப்பத்துக்குரிய ஆஹ் ஓகே சொல்ல போறாவா என்ன அப்படி.
ஓகே சொல்ல போறாளா?
அப்ப நான் அதுக்கப்புறம் போயில எனக்கு ஒரு மாதிரியா அப்ப அந்த டைம் எக்ஸாம் வந்துட்டு.
ம்
அப்ப நான் சரி அப்ப நானும் படிக்க வேணும், இவாண்ட படிப்பையும் குழப்பக்கூடாது அப்படியே விட்டுட்டேன். நான் நடந்தது என்ன அதிசயம், எக்ஸாம் முடிஞ்சு கடைசியா ஜென்ரல் நாலேஜ் ஒரு எக்ஸாம் ஒன்று வைப்பாங்க, தெரிஞ்சிருக்குமே இல்லை. இப்ப அந்த எக்ஸாம் வந்து எங்கட பள்ளிக்கூடத்துல அது நடக்கும். எந்த கொன்வென்ட்டும் ஆக்சுவலி சென்டரும் பக்கத்துல பக்கத்துல ஒரு சொல்ல போனா ஒரு இருநூறு மீட்டர் என்ன தூரம் பெறும்.
ஓ எல்லாம்
அப்ப அந்த டைம் இவங்க இவங்களுக்கு வெங்கட ஸ்கூல்ல நடந்தது exam paper, exam general knowledge. அப்ப அதை முடிச்சு போற வழியில இவாவை நான் கண்டுட்டேன். இவாவை எப்படின்னாலும் பார்க்கணும் பார்க்கணும்னா ஒரு நாளும் இப்ப நான் எக்ஸாம் டைம். அப்ப அந்த டைம் நான் இவாவை கண்டுட்டேன். கண்டு எனக்கு கதுக்கணும் போல இருக்குது. ஆனாலும் எனக்கு அந்த தெரியும் தானே என்ன அந்த ஒரு ஒரு என்னன்னு சொல்றேன் நினைஞ்சு அந்த அவ்வளவு ஒரு ஒக்கம். இப்ப நான் கொஞ்சம் இப்படி கதைக்கிறேன், அப்ப நான் அப்படி இல்லை. அப்ப சரி பாத்தீங்களாண்டா என்ன நடந்தா இவா தூரத்துல இருந்து நடந்து வந்தா என்ன கூப்பிட்டா, நம்ம நான் பொடியும் கூட இருக்கிறேன், கூப்பிட்டு எனக்கு ஒரு கடிதம் கொண்டு வந்தா. எனக்கு ஒரு பக்கம் அங்கிருந்து கூப்பிட்டு நடந்து வரைக்கும் எனக்கு பக்கு பக்கு பக்குன்னு அடிக்க நெஞ்சு சத்தியமா. எனக்கு என்ன ஏது என்னடா ஓகே கடிதம் கொண்டு வந்தா கடிதத்தை அப்புறம் வாசிக்கல. அவ சொன்னா அப்புறம் போய் வாசிங்க. அப்புறம் வீட்டை போயிட்டு நான் கொண்டே வாசிச்சேன். கடிதத்துல என்ன எழுதியிருந்தேன்டா, என்ன குறித்து ஒரு நல்ல மாதிரி, அதாவது ஆஹ் உங்களுக்கு நன்றி, தன் எக்ஸாமுக்கு நான் வந்து குழப்பலையா, அதான் இருந்த கடிதம். ஆனா அந்த கடிதம் நான் உண்மையா கவலைப்படுறேன். இப்ப அந்த கடிதம் மிஸ் பண்ணிட்டேன், போய் மிஸ் பண்ணிட்டேன் நான். இப்ப நான் வந்து ஓகே தன்னையும் குழப்பையில நானும் படிச்சேன். அதோட வந்து எந்த கேரக்டர் தனக்கு பிடிச்சிருக்குன்ற மாதிரி, அதாவது ஒரு கா வேணாம்னு சொன்ன உடனே பின்னுக்கு முன்னுக்கு நான் வரையில அப்படியான ஒரு இது இல்லை
ஆனா அந்த டைம் ஒரு காதல் என்ற ஒரு உணர்வுல நான் எழுத இல்ல, ஒரு நல்ல ஒரு நண்பனா இல்ல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் உங்களோட இல்ல ஒரு சாதாரணமா பொம்பளை பிள்ளை ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எங்களுக்கு இல்ல.
ஆஹ் அப்படி என்று சொல்லல, ஏதோ கொஞ்சம் முன்னாலும் வெளில விருப்பம் கூட இருந்திருக்கு தானே நிரஞ்சனி. ம்
அதுவும் ஹாஸ்டல்ல படிச்ச பிள்ளைகள் எங்களுக்கு இன்னுமே நாங்கள் வெளியில போற இல்ல, ஹாஸ்டலுக்குள்ளதான்.
ஆ
அப்ப அந்த உங்களோட கேரக்டர் வந்து அந்த டைம் எனக்கு என்னன்னு சொல்றது, ஓகே ஒரு ஒரு நல்ல ஒரு பொடியன் என்ற ஒரு மனநிலையில அந்த டைம் இருந்துச்சு. நல்ல நல்ல பாய்.
ஓகே, அப்ப இது நார்மலா எல்லா எல்லா பொம்பளை பிள்ளைகளுக்கும் அப்படி இருக்குமே. அப்ப நீங்களும் இதெல்லாம் நோட் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே, இதெல்லாம் ஒரு உத்திய.
சில வேளை இப்படி நல்ல நல்ல பாய்ஸ் மாதிரி நடிச்சு மாத்திர பொடியங்களும் இருக்கிறாங்க.
அப்ப சரியானட்டு பாத்தீங்கன்னா அப்ப அந்த கடிதத்துல அப்படி எழுதி இருந்துச்சு. அப்ப நான் என்னன்னு பார்த்தேன்னா அந்த கடிதத்துல ஏதாவது ஒரு போன் நம்பர் கிடைக்குமோ, இல்லாட்டி ஏதாவது ஒரு வீட்டு அட்ரஸ் கிடைக்குமோ. ஏன்னாண்டா இவ வந்து இந்த கொஸ்டல்ல இருந்தா வளர்ந்தவா. அப்ப அதனால வந்து இவா இவாண்ட தொடர்பு எனக்கு முகவரியோ இல்லாட்டி தொலைபேசி இலக்கமோ எதுவுமே எனக்கு தெரிய தெரியாது எனக்கு. அப்ப பாத்தீங்கன்னா என்னன்னு நான் இதை வந்து நான் எடுத்துக்கொள்றது, இப்ப ஒரு தொலைபேசி இலக்கமோ இல்லாட்டி ஒரு அட்ரஸோ தெரிஞ்சாதான் அடுத்த கட்டத்துக்கு நான் போகலாம். அப்ப இது எதுவுமே இல்லாத பட்சத்துல ஒரு பயங்கரமா தேடுதல் வேட்டைக்கு உட்பட்டேன். அதாவது சொல்ல போனா நான் ஒரு சிஐடி ஆயிட்டேன்,
சிஐடி, காதல் சிஐடி.
காதல் சிஐடி ஆயிடுச்சு. ஒரு இடத்துல ஏஜென்ட் வச்சுட்டேன். என்னட்டு சொல்றது, இப்ப இந்த ஃப்ரெண்ட தூது தூதுப்புறா இருக்கிறாரோ, தூதுப்புறா வச்சு அவர் இன்னொரு தூதுப்புறா வச்சுட்டார்.
ஓ ஆஹா
அதாவது இவாண்ட ஒரு ஃப்ரெண்டை வச்சு அவாட்ட கேட்டு, அதாவது இப்படி நிறைஞ்ச இந்த வீடு எங்க என்கிட்ட தெரியாது. இப்ப அவ ஒரு மாதிரி சொல்லிட்டா தொண்டைமானார். அப்போ கொஸ்டல் இருந்த பிள்ளைகள் வந்து ஏழு முடிச்ச விட அவையில் வீடுகளுக்கு போடணும், அங்க இல்லை. இப்ப நாங்களும் அங்க இருக்கிற பிள்ளைகளை விசாரிச்சு பார்த்தோன்னா அங்க இல்லை. அப்ப சரி ஓகேன்னுட்டு தொண்டைமானாராண்டா எங்க தொண்டைமானார், ஓகே அப்போ இடம் தெரியும் தொண்டைமானார். அப்ப சரி போக மாட்டோம். ஒவ்வொரு நாளும் நானும் இந்த ஃப்ரெண்ட் பொடியங்களும் சைக்கிள்ல வருவோம், அச்சு வெளில இருந்து சைக்கிள்ல வருவோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டரா இதுக்குள்ள வந்து நாங்கள் இதுக்குள்ள சுத்தி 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 இந்த கோயிலை சுத்தி பாக்குறது, இந்த ரோட்டுல தண்டி இந்த கடற்கரை சைட்ல வந்து நின்று சொன்னா நம்ப மாட்டீங்க. இவாக்கு தெரியும் அந்த இது. ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ரெண்டு மாசத்துக்கிட்ட குறைஞ்சது மாசத்துல குறைஞ்சது இருபது நாள் என்றாலும் வருவேன்.
நேத்தி
அது அது தெரியும் தானே, அப்படி வருவேன் நான். அப்ப இந்த ஃப்ரெண்ட் பொடியங்க ஒரே பேச்சு, அடே உன்னால நாங்களும் எல்லோட ஆயிரம் நாங்களும் எல்லோட ஆயிரம் அப்படி இப்படி எழுப்புடி அந்த மாதிரி அப்படி ஒரு இது.
எல்லோ எல்லோட சேர்ந்து எலி புழுக்கையும் காஞ்சி.
அப்ப சரியாண்டு பாத்தீங்களா ஒரு மாதிரி முக்கி தாக்கி இவாண்ட போன் நம்பரை நாங்க எடுத்துட்டோம். அது எப்படி என்றா, அதான் இவாண்ட ஃப்ரெண்ட் வந்து இவா இருக்கிற வீட்டு அண்டி இருக்கிறாள் வாண்ட அம்மாண்ட தங்கச்சி, அவாண்ட போன் நம்பரை வச்சுக்க. வாட்ட போன் இல்லை அப்ப
என் அப்பேக்கு வந்து இந்த டச் போன் எல்லாம் பெருசா இல்ல, ஸ்மார்ட் போன் மெத்த அந்த பட்டன் போன்ஸ் தானே.
வட்டும் போன்ஸ் தான்
இப்ப குடும்பத்துக்கு ஒரு போன் தான் எப்படியுமே இருக்கும், எல்லார்டையும் இருக்காது போன்.
இருக்கும், அப்படிதான். அப்ப அந்த போன் தான் இருந்துச்சு. அப்ப அந்த போன்ல அந்த நம்பர் எனக்கு கிடைச்சிட்டு, அப்ப அந்த நம்பர் கிடைச்ச உடனே நான் நல்ல ஞாபகம் எனக்கு. நான் அப்ப ஜிம்மில் நின்னான். ஜிம்ல நின்று உடனே நான் கால் பண்ணேன். இவாண்ட குரல்லாம் ஹலோன்னு கடிச்சு இவாண்ட குரல் தெரியும் தானே. கேட்ட உடனே ஒரு கதையும் இல்லை. நான் கதைச்ச கதை அப்படியே சொல்லுங்க அப்படின்னு
ஹலோ, நான் துஷாந்த் கதைக்கிறேன். நிரஞ்சனி, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், I love you.
எடுத்த உடனே உடனே கட் பண்ணிட்டு போனைய கட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு நான் திருப்பி அடுத்த ரிங் எடுக்கிறேன், எடுக்கல. திருப்பி எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு வா எடுக்கிறேன். எனக்கு எடுத்து சொன்னா, இங்க வாரம் உங்களோட பேர் கூட எனக்கு தெரியாத வடிவா, நீர் வந்து உங்களோட கேரக்டர் நல்லதுன்றபடியே தான் உமக்கு நான் வந்து கடைசியா அந்த கடிதம் வடிவா தந்தேன். நான் அந்த கடிதம் உங்களுக்கு எழுதி தந்தேன் நான் உங்களோட கேரக்டர் பிடிச்சிருந்தபடி. ஆனால் நீங்கள் இப்படி என்னட்ட வந்து இப்படி எடுத்து திடீரென்று இவா எதிர்பார்க்கு அப்ப அப்படி சொன்னேன் எனக்கு.
திடீரென்று நீங்கள் இப்படி சொல்லிங்கன்னு நான் எதிர்பார்க்கல.
அவனா இல்லை நான் சொன்னேன் அப்படி இல்லை, மெட்ரா ஆம்பளை மாதிரி இருக்கு இல்லை, நான் டிரெக்டா சொல்றேன் உங்களை நான் கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அப்ப அவ சொன்னா ஓகே அப்படின்னா பத்து வருஷம் வெயிட் பண்ணணும்.
இல்ல இல்ல
இப்ப யோசிச்சு பாருங்க அந்த வாய் முகூர்த்தம். இப்ப அப்ப உங்களுக்கு சரியா பத்தொன்பது வயசு, இப்ப இருபத்தி ஒன்பது வயசு. யோசிச்சு பாருங்க. சிலது வந்து அந்த வாய் முகூர்த்தம் சில பேருக்கு அது பலிக்கும் என்ன.
வலிக்கும், கட்டாயம் வலிக்குது.
அப்ப அது அவ சொன்னதால அப்படி இல்ல, அது எதாச்சும் அப்படி நடந்துட்டு விளங்குது, அவ்வளவுதான்.
ஆனா எது அதுதான்
ஆஹ் அப்ப யா அப்ப அதுக்கு பிறகு என்னன்னா ஓகே, அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா தெரியும் தானே, நம்பர் கிடைச்சாலே பிறகு ஓகே என்ன. அப்ப அப்படியே கழிச்சு காய்ச்சி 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 பிறகு எனக்கு கேம்பஸ் கிடைச்சிட்டு வாங்க கேம்பஸ் கிடைச்சிட்டு ஓகே அப்படியே படிச்சுட்டு இருந்த நாங்கள். அப்ப எதாச்சியா நான் வந்து வெளிநாட்டுக்கு போற அளவில் எனக்கு சரி வந்துட்டு நான் போயிட்டு இருந்தேன். அப்ப அப்ப அதனால என்னால வந்து பல்கலைக்கழக படிப்பை என்னால வந்து தொடர்ந்து பூர்த்தி செய்ய முடியாம போயிட்டு இவ இவா வந்து இவாவும் வந்து டிஸ்கண்டினியூ பண்ணி
பூர்த்தி செய்ய முடியல பட்ட படிப்பு. எனக்கு வந்து கர்நாடிக் மியூசிக் தான் எனக்கு கிடைச்ச பாடம். ஆஹ் ரெண்டு வருஷம் படிவா படிச்சு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன். மூன்றாவது வருஷம் எனக்கு தொண்டையில ஒரு பிரச்சனை வந்துட்டுது. ஆஹ் அப்ப டாக்டர் மாதிரி சொன்னீங்க என்னன்னு சொன்னா, நீங்க மேற்கொண்டு செஞ்சீங்கன்னு சொன்னா உங்களோட வாய்ஸே இல்லாம போற மாதிரியான ஒரு பிரச்சனை வருமாண்டு, அதாவது வோக்கல் கோட்ஸ்ல வந்து இடைவெளி வந்துட்டுன்னு சொல்லி.
அப்ப யா அப்ப பாத்தீங்கன்னா அப்ப டாக்டர் இப்படி சொன்ன உடனே நானும் யோசிச்சு நானும் வெளிநாட்டுக்கு போய் தானே, நானும் வெளிநாட்டுக்கு போயிட்டேன். இப்ப எங்கண்ட எண்ணம் தெரியும் தானே, புத்தி எப்படி இருக்கும், ஓகே விசா கிடைச்சிரும், சுவிஸுக்கு இவா வந்துருவா, நான் கூப்பிட்டுருவேன், பொன்சர் கிடைச்சிருமான்னு சொல்லி இவாக்கு ஆசை வார்த்தையிலையும் சொல்லி நான் என்ன செஞ்சா ஓகே பிரச்சனை இல்லை டாக்டர்னு சொல்லிட்டேன், இப்ப நீங்க அப்படியே நில்லுங்க வீட்டையான்னு சொல்லி அப்படியே நிக்க வச்சதுதான் இன்று வரைக்கும் நிக்கிறா.
உம் விசா கிடைச்சிடும், சுவிஸுக்கு போயிடுவோம்.
ஆனால் என்ன ஒரு பெரிய சந்தோஷம் உண்மையிலேயே அப்படி நின்றாலும் இவா அப்படி என்னன்னு சொல்றது,
படிச்ச படிப்பை கைவிடையில.
படித்த படிப்பை கைவிடையில இவ வந்து அதுக்கு பதிலாக வீட்டிலேயே ஒரு சின்னனா ஒரு டியூஷன் மாதிரி ஆரம்பிச்சு பிள்ளைகளுக்கு படிப்பு சொல்லி கொடுத்து அதன் மூலம் என்ன ஒரு பெரிய ஒரு வருமானத்தை பெற்றுக்கொள்ள முடியுது. கடந்த இரண்டு வருடங்களாக உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், எந்த விதமான உழைப்பும் எனக்கு சுவிஸ் நாட்டில் இல்லை. ஏனென்றால் என்னுடைய கால் ஏற்பட்ட பெரிய ஒரு பிரச்சனை, கையில் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக அந்த டைம் என்னுடைய குடும்பத்தை பாதுகாத்தது என்னுடைய குடும்பத்துக்கு இல்லை சொல்லத்தான் வேணும் என்ன, அதுதான் அதுதான் சொல்லத்தான் வேணும்.
ஐயோ அப்படி எல்லாம் இல்ல, அது என்னுடைய குடும்பம் தானே.
அப்ப என்னுடைய குடும்பத்தை வந்து எங்களுடைய குடும்பத்தை பார்த்தது எல்லாமே தன்னுடைய உழைப்புல இந்த பிள்ளை தான். அதாவது நான் தாலிய கட்டையில எழுத்தே எழுதையில அப்படி இருக்கும்போது என்னுடைய குடும்பத்தை தன்னுடைய குடும்பம் மாதிரி ரெண்டு வருஷமாக அதை கவனிச்சு கொண்டது, சாப்பாட்டுல இருந்து உடுப்புல இருந்து எல்லா விஷயத்திலையும் கவனிச்சு கொண்டது இந்த பிள்ளை தான். உண்மையிலேயே இதை குறித்து நான் சத்தியமா பெருமைப்படுறேன். இது நான் உங்களுக்காகவும் சொல்லல, கேமராக்காகவும் சொல்லல, நான் பெருமைப்படுறேன். நாளைக்கு கூட இந்த காணொலி இந்த பிள்ளைகள் ஒரு ப ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷத்துக்கு பிறகு பார்க்கலாம். பார்க்கும்போது நினைப்பினம், ஓகே அப்பா சொல்ற அம்மா அவ்வளோத்துக்கு இருந்திருக்கணும், தாங்களும் அப்படி நடக்கணும்னு அவைகளுக்கும் ஒரு எண்ணங்கள் வரும். என்ன சந்தோஷமா இருக்கு இப்படியான ஒரு மனைவி எனக்கு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த இயற்கைக்கு நன்றி, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. என்ன
அதே மாதிரி நானும் ரொம்ப நன்றி சொல்றேன். அஹ் துஷாந்த் மாதிரி ஒரு கணவன் கிடைக்கிறதுக்கு, ஒரு நண்பன் கிடைக்கிறது. ஃபர்ஸ்ட் ஒரு நண்பன், அஹ் நண்பனை நண்பன் மாதிரி, அதாவது எல்லாமே எனக்கு இவர் மட்டும்தான். அஹ் இவர் வந்து எல்லாமே எனக்கு மோட்டிவேட் பண்றதால, இவர் எனக்கு பின்னால இருந்து உன்னால முடியும் உன்னால முடியும்னு சொல்லி ஒவ்வொன்றையுமே ஒவ்வொ- ஒவ்வொன்றையும் எனக்கு உந்து சக்தி தாரதாலதான் அஹ் என்னால இந்த அளவு தூரத்துக்கு வந்திருக்க முடியுது. ஆஹ் அதால சோ உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்க இந்த லைஃப்ல வந்ததாலதான் நான் இன்றைக்கு ஆஹ் எனக்கு பிடிச்ச வாழ்க்கை நான் வாழ்றேன்.
okay okay
அதாவது மனுஷர் எல்லாருமே அவைக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், அந்த ஒரு லைஃப்பை நான் வாழ்றேன்.
yeah
அந்த அந்த விஷயத்துல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
yeah
இன்னும் ஒரு விஷயம் நான் எல்லாருக்குமே சொல்லிக்கொள்றேன், காதலிக்கிறது வந்து தப்பில்லை.
yeah
ஆனா பெற்றோர்களோட சம்மதத்தோட உங்களோட திருமண வாழ்க்கை நிறைவேற்றுங்க.
என்ன சொல்லுங்க, இப்ப காதலன்னும் போது உண்மையிலேயே அம்மா அப்பாக்களுக்கு எப்படியான ஒரு எண்ணம் வரும்னு சொல்லுங்க. அப்ப என்னுடைய அம்மாக்கு இந்த ஆரம்பத்துல நான் நான் விரும்பின அந்த டைம்ல நான் அம்மாவுக்கு சொல்லி, அப்ப நான் வெளிநாட்டுல நிக்கிறேன்னா அப்ப நான் அம்மாவுக்கு சொல்லும் போது இப்படி நான் ஒரு லவ் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா அந்த டைம்ல எனக்கு ஒரு ஒரு வெளிநாட்டுல ஒரு சம்பந்தம் கொண்டு வந்தது. அப்ப அதை நான் முடிச்சிருந்தா இன்றைக்கு நான் விசா எனக்கு. அப்ப நான் இங்க விரும்பிட்டு போனபடியா நான் இவாக்கு நான் இதா இருக்கணும்ன்ற இருக்கா, இது நான் வாயால சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லக்கூடிய ஒரு நிர்பந்தம். அப்ப நான் அப்படி இருந்ததால அப்ப அந்த டைம் எனக்கு அம்மாவுக்கு சொல்லணும்ன்ற ஒரு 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 கண் ஒரு கட்டாயம் வந்துட்டு எனக்கு. என்னடா அப்படி சொல்லாம விட்டா என்ன வந்து அந்த கல்யாணத்தை கட்ட சொல்லி எனக்கு இது பண்ணிட்டு. இப்ப நான் சொன்னேன், இல்லையம்மா என்ன அப்படி விரும்பிட்டு போனா அவருக்கும் சாது மாதுவா தெரியும் நான் விரும்பி இருக்கிறேன். ஆனா அது எவ்வளோத்துக்கும் அவாக்கு தெரியாது. அப்ப நான் அப்பயே சொன்னேன், நிதானமா உண்மையான ஒரு பிள்ளைய விரும்பி இருக்கிறேன், அந்த பிள்ளைக்கு அம்மா அப்பா இல்லை, நான் அப்படி அந்த பிள்ளைய நான் ஏமாத்தினா அது எங்களோட குடும்பத்துக்கு செய்யற பெரிய ஒரு துரோகம், எங்களோட சாபம், எங்களோட பிள்ளைகளுக்கு சந்ததிகளுக்கு எல்லாருக்கும் சாபம். அண்ட் அம்மாவுக்கு சொல்லி அப்படி அம்மா விளங்கப்படுத்தி அந்த அவையில் சாதி அது அந்த மண்ணாங்கட்டி அப்படி இப்படி என்று அப்படி பார்க்கக்கூடிய ஆட்கள். அப்ப அதுகளை
அது வந்து அவால பிழை இல்ல, அவ வளர்ந்த சூழல் தான் அவ அப்படி எண்ணங்களை தோற்றுவிச்சதை ஒழிய அது அவாண்ட தனிப்பட்ட எண்ணங்கள் இல்ல.
யா ம் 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 அப்ப சரியாண்டுட்டு அப்ப இதுகளை வந்து அம்மாவுக்கு சொல்லி அம்மா புரிய வச்சு அம்மாவுக்கு விளங்கப்படுத்தி அதுக்கு பிறகுதான் அம்மா இவாவை ஏற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு அம்மாவுக்கும் உவாக்கும் அவ்வளவு ஒரு பொருத்தம். என்னோட சொல்ற தாய் பிள்ளை மாதிரி. இப்ப என்னோட கூட அம்மா சண்டை அடிப்பா, ஆனா இதுகள் ரெண்டு பேரும் நல்ல ஒற்றுமையா இருப்பினோம். அது எல்லாருக்கும் இந்த பாக்கியம் கிடைக்காது, இவைகளுக்கு கிடைச்சிட்டு அந்த பாக்கியம். என்ன சில இடங்கள்ல மாமியார் மருமகள்ண்டா அது என்னட்டு சொல்றது, ஆஹ் பெரிய ஒரு கொக்கும் மீனும் மாதிரி. என்ன எல்லாரும் இல்ல, சில இடங்கள்ல அப்படி நான் பார்த்துருக்கிறேன், நான் அப்படித்தான். ஆனா உண்மையிலேயே இது எனக்கு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது.
அம்மாவும் அப்படித்தான். என்னன்னு சொல்றது, அப்பப்ப எங்களுக்குள்ள சண்டை வராதுன்னு இல்ல, வரும். ஆனா நாங்க உடனே எல்லாம் சமாதானம் ஆயிரும். ஆனா அஹ் அம்மா எனக்கு அம்மா இல்லாத நிறைய இடங்கள்ல எனக்கு வந்து அம்மாவா கதைச்சா கதைச்சா என்ன, ஆஹ் செஞ்சா என்ன, எல்லாமே அவ செய்வா.
அவளுக்கு திட்டு விழும், சும்மா இல்ல சும்மா இல்ல சொன்ன உடனே நாங்கள் என்ன அப்படியே தேனும் பாலும் அழுகுறோம். ஐயோ சும்மனு சும்மனு சும்மனடா சும்மனடா அழுகுற மூஞ்சி ஓடோடோடோடோ என்னன்னு பாத்தீங்கன்னா அப்ப பேச்சு தான். என்ன நான் இதுல சவநாகரிகம் கருதி நான் அதை கலைக்க விரும்பல. பேச்சு தான், அது பேச்சு தான் வீட்டுல அது அப்படி இப்படி என்று.
இப்ப பிள்ளையா ஃபீல் பண்ணா பேச்சு விழும்.
அது இப்ப இப்ப உங்க இப்ப எங்க எங்க அம்மா என்ன அப்படி பேசுவா, சனியனே நாயே அப்படி இப்படின்னு பேசுவா ஓத்துல. அதே மாதிரி இங்கேயும் பேச்சு விழும், அடியே உனக்கு என்னடி உனக்கு அப்படி இதான் அதுக்கேற்ற மாதிரி விடுங்க விடுங்க வேணாம் அப்படி இப்படின்னு அது அது ஓகே, அது சமாதானம் ஆயிடும். மெட்ட இடம் என்ன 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 பேசிட்டோ அப்படி அப்படி இல்லை. அப்ப எல்லாரும் அப்படி இருக்க பார்க்கணும். என்ன எந்த தாய் வாயில வார வார்த்தை அடுத்த நேரம் அது மறந்துடும். என்ன அப்படிதான்.
உம்
நான் இன்னொரு கா கதை வந்து இதுல என்ன பதிவு செய்யணும்டா, காதல் வந்து உண்மையிலேயே எல்லாற்ற அம்மா அப்பாவுக்கும் நான் ஏற்கனவே தான் சொல்ல வந்தேன் நான். அது வந்து உண்மையிலேயே ஒரு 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 எல்லாருடைய அம்மா அப்பாவுக்கும் அது ஒரு பெரிய ஒரு ஒரு தலையடியா தான் இருக்கும். ஏனெண்டா காதல்ன்றது வந்து இப்ப வந்து இப்பத்திய சமுதாயத்துக்கு வந்து அது ஒரு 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 அநாகரிகமான ஒரு வார்த்தையா போயிட்டு அது இந்த புனிதம் புனிதம் வந்து கெட்டுட்டுது.
உம் புனிதம்
ஏனெண்டா எல்லாரையும் சொல்ல வரையில சில பேர் செய்யற இந்த இழுக்கான அந்த காதல் என்ற வார்த்தையை பயன்படுத்தி செய்யற வேலைகளால யா மிஸ்யூஸால காதல் என்ற வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாம போயிட்டு.
மிஸ்யூஸ்.
அப்ப அதனால பெற்றோர்கள் வந்து பயப்படுறதுல ஒரு நியாயம் இருக்குது பிள்ளைகளோட எதிர்காலத்தை குறிச்சு.
அவங்களுடைய பிள்ளைகள எதிர்காலத்தை குறிச்சு அவங்க பயப்படுறதுல சரியான இது இருக்கு.
ஆனா ஏன்னா இன்னொன்றும் இன்னொன்றும் சில உண்மை காதலையும் பெற்றோர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளாமல் என்ன சில சாதி என்ற ஒரு அமைப்புக்குள்ள வச்சு சில மதம் என்ற அமைப்புக்குள்ள வச்சு அதை பிரிச்சு அது தேவையில்லாத ஒரு இதுகளுக்குள்ள கொண்டு போய் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை இது பண்ணணும், பிள்ளைகளுடைய எதிர்காலமான உண்மையான வாழ்க்கை என்ன.
உம்
இப்ப இன்றைக்கு நான் நிரஞ்சினிய நான் என்னுடைய அம்மாண்ட ஆரம்பகால வார்த்தையை கேட்டு நான் இழந்திருந்தா விட்டிருந்தா எனக்கு இப்படியான ஒரு மனைவி எனக்கு கிடைச்சிருக்குமோ? யோசிச்சு பாருங்க. இல்லை என்ன, அது கனவுல முடியாது என்ன, அம்மாவுக்கு இப்படியான ஒரு மருமகள் கிடைச்சிருக்க முடியாது என்ன. அப்ப சில சில இடங்கள்ல ஓகே எங்களுக்கு விளங்கணும், ஆஹ் காதலிக்கிற எங்களுக்கும் விளங்கணும், ஓகே அவன் அம்மா அப்பாவுக்கும் விளங்கணும், ஓகே விளங்கும் கொஞ்சம் என்றாலும் ஓகே இந்த பிள்ளை எங்களோட குடும்பத்துக்கு ஏற்றதோ இல்லையோ, மதத்தை விடுங்க, அங்கால சாதியம் அங்கால தூக்கி எறியுங்க, ஆஹ் இரு மனம் ஒத்துழைச்சு போகுமா, ஆஹ் அதை மட்டும் பாருங்க, சந்தோஷமா இருப்பீங்க. நீங்களும் உங்களோட குடும்பம் எல்லாமே சந்தோஷமா இருப்பீங்க எங்களை மாதிரி. ஓகே, மீண்டும் உங்களை வந்து நல்ல ஒரு காணொளியில உங்களை சந்திக்கிறோம். என்ன உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். அதுக்கு முன்னால் வடிவ பாருங்க இந்த இடத்தை, என்ன இந்த பீச்சை வடிவா சுத்தி பாருங்க.
இந்த பீச்சை வடிவா பாருங்க. இது ரொம்ப வடிவான ஒரு பீச். நாங்க நிக்கிறது தண்ணிக்குள்ளதான்.
இங்க பாருங்களே, இங்க பாருங்க நான் நிக்கிறது, இங்க இந்த ஆளை பாருங்க, இங்க நீந்துங்க இந்த தண்ணிக்குள்ள நிறைஞ்சு இருக்கா நீந்து.
ரொம்ப சூப்பரா இருக்குது. இப்படி என்ன காட்டுங்க. நீந்தவா நீந்தவா நீந்தவா.
என்ன ஐயோ
நான் இப்ப கால சிம்பல் எல்லாம் போட போறேன். ஆனா தண்ணி வந்து
என்ன காலேஜ் இப்ப நாங்க லவ்வர்ஸ்.
லவ்வர்ஸ் மட்டுமா சிம்பிள் போறது இல்லையே.
ஓகே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அங்கால எல்லாம் மீன் பிடிக்க கப்பல் எல்லாம் எடுத்து கொண்டு போயிடும். எனக்கும் ஒரு ஆசை உண்மையா இப்படியான இப்படியான ஒரு இடத்துக்குள்ள ஆஹ் இப்படியான ஒரு இடத்துக்குள்ள ஒரு சின்ன நான் ஒரு இது வீடு வீடு மாதிரி போட்டு என்ன ஒரு இது இருக்கிற மட்டும் ரொம்ப ஆசையா இருக்கு.
ம்ஹும். இது இன்னும் கொஞ்சம் சன்செட் ஆக போது இன்னும் சூப்பரா இருக்கும்.
இன்னும் சூப்பரா இருக்கு சன்செட்டா.
இப்படி இப்படியே திரும்புங்க, இப்படி திரும்புங்க, இப்படி சூரியனை அப்படியே மேல கொஞ்சம் சுத்துங்க.
இங்க பாருங்கள், இந்த அந்த அந்த சூரியனையும் சன்செட் ஆகுறதையும் பாருங்க. தெரியுதோ? எனக்கு தெரியல. சில வேளை சூரியன் பாத்தீங்களா எப்படி இருக்கு, நல்லா இருக்குல்ல? எங்கட எங்கட முகம் தெரியாது, ஆனா எங்கட பிம்பம் நல்லா இருக்கு என்ன, செம்மையா இருக்கு.
ம் செம்மையா இருக்குது.
ஓகே, அப்ப என்னண்டா காணொலியை முடிச்சுக் கொள்வோம். மீண்டும் உங்களை நல்ல ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை எந்த ரெண்டு கையையும் நான் கும்பிடாது, நீங்களாம் கும்பிடணும்.
நான் கும்பிடுறேன்.
உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன், விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.
விடைபெறுகின்றோம். வணக்கம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye bye.